அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத் மற்றும் தான தர்மங்கள் வழங்கும் போது இறை உவப்பை அடையும் நோக்கத்திற்காகவே இறை வழியில் செலவு செய்யுங்கள். வேறு எந்த நோக்கத்தையும் நலனையும் கருதி இந்த தூய்மையான வழிபாட்டை பாழ்படுத்திக் கொள்ளாதீர்கள். நீங்கள் யாருக்கு வழங்குகின்றீர்களோ அவர்கள் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும், உங்களுக்கு நன்றி செலுத்துபவராக இருக்க வேண்டும், மேலும் உங்களுடைய பெருமையை ஒப்புக்கொள்பவராக இருக்க வேண்டும் என்பன போன்ற விருப்பங்கள், எண்ணங்களை ஒருபோதும் உள்ளத்தில் எழச் செய்யாதீர்கள். இறை நம்பிக்கையாளர்கள் தம் செயலுக்கான நற்கூலியை வல்லமை மிக்க அல்லாஹ்விடம் மட்டுமே நாடுகின்றார்கள். இறை நம்பிக்கையாளர்களின் இத்தகைய உணர்வுகளை திருமறை இவ்வாறு வர்ணிக்கின்றது. நாங்கள் அல்லாஹ்வுக்காகவே உங்களுக்கு உணவளிக்கின்றோம். நாங்கள் உங்களிடமிருந்து எந்த பிரதிபலனையும் நன்றியையும் எதிர்பார்க்கவில்லை. திருக்குர்ஆன் 76:9. பகட்டுக்காகவும் பிறருக்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவும் எந்த ஒரு செயலையும் புரிவதிலிருந்து விலகி இருங்கள். பகட்டுக்காக செய்வது நற்செயல்கள் அனைத்தையும் பாழாக்கி விடுகின்றது. ஜக்காத் வெளிப்படையாக கொடுங்கள். இதனால் மற்றவர்களுக்கும் இந்த கடமையை நிறைவேற்றும் உணர்வு ஏற்படலாம். ஆனால் மற்ற தான தர்மங்களை மறைவாக நிறைவேற்றுங்கள். இதனால் அதிக வாய்மை ஏற்படக்கூடும். வாய்மையுடன் புரியும் செயல்கள் இறைவனின் பார்வையில் பெரும் மதிப்புடையதாகும். மறுமையின் திகிலூட்டும் பயங்கர நாளின் போது திடலில் எங்கும் நிழல் இருக்காது. அத்தகைய நிலையில் எவர் தம் வழக்கை செலவு செய்வது இலக்கைக்கு தெரியாத வகையில் மறைமுகமாக இறை வழியில் செலவு செய்கின்றார்களோ அவர்களை இறைவன் தனது அரியணையின் நிழலில் அமர வைப்பான். ஆதாரம் புகாரி. இறைவழியில் செலவு செய்த பின்னர் நீங்கள் செலவு செய்ததை சுட்டி காட்டாதீர்கள். செல்வம் வழங்கப்பட்டவரின் உள்ளங்களை புண்படுத்தும் வகையில் பேசாதீர்கள். பொருள் வழங்கிய பின்னர் தேவையுடையோர், வசதியற்றோர் ஆகியோரின் சுயமரியாதையை பாதிக்கும் வகையில் அவர்களுடன் இழிவாக நடந்து கொள்ளாதீர்கள். மேலும் நீங்கள் அவருக்கு உதவி புரிந்ததை எடுத்துரைத்து அவர்களின் உள்ளங்களை புண்படச் செய்யாதீர்கள். அவர்கள் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும், உங்கள் முன்பு தலைதாழ்த்திய வண்ணம் இருக்க வேண்டும் என்பன போன்ற கீழ்த்தரமான உணர்வுகளை விட்டும் இறை நம்பிக்கையாளர்களின் உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். வல்ல இறைவன் கூறுகின்றார், மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காகவே தனது பொருளை செலவு செய்பவனைப் போல நீங்களும் கொடுத்ததை சொல்லி காண்பித்தும் மனம் புண்படச் செய்தும் உங்களுடைய தான தர்மங்களை பாழாக்கி விடாதீர்கள். திருக்குர்ஆன் 2:2-64. இறை வழியில் செலவு செய்த பிறகு பெருமையும் அகந்தையும் கொள்ளாதீர்கள். அதனை குறித்து மக்களிடம் பெருமை அடித்துக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் செய்த தர்மம் இறைவனிடம் ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா என்று நினைத்து நடுங்கிய வண்ணம் இருங்கள்.
திருமறை கூறுகிறது, எவர்கள் தான தர்மங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, மேலும் தம் இறைவனிடம் திரும்பிச் செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம் என்னும் எண்ணத்தில் இதயம் நடுங்கியவாறு இருக்கின்றார்களோ, அத்தகையவர்தாம் நன்மை அடையக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். திருக்குர்ஆன் 23:60. யாசிப்போர் தேவையுடையோருடன் மென்மையாகவும் அழகிய முறையிலும் நடந்து கொள்ளுங்கள். அவர்களை அதட்டாதீர்கள். அவர்கள் மீது உங்கள் மதிப்பச்சத்தை ஏற்படுத்தாதீர்கள். அவர்களிடம் நீங்கள் மேன்மையானவர் போல் நடந்து கொள்ளாதீர்கள். யாசிப்போருக்கு அளிக்க உங்களிடம் எதுவும் இல்லையெனில் மென்மையாகவும் அடக்கமாகவும் உங்கள் இயலாமையை எடுத்துக் கூறுங்கள். இதனால் யாசிப்போர் ஒன்றும் பெறாத நிலையிலும் கூட உங்கள் நடத்தையால் ஈர்க்கப்பட்டு உங்களுக்காக பிரார்த்தனை செய்த வண்ணம் திரும்புவார். இறைமறை இவ்வாறு கூறுகின்றது, உம் இறைவனின் அருளை நீர் விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் அவர்களை உறவினர்கள், வறியவர்கள் மற்றும் வழிப்போக்கர்களில் தேவையுடையோரை நீர் புறக்கணிக்க நேரிட்டால் அவர்களுக்கு இதமாக பதில் சொல்வீராக. திருக்குர்ஆன் 17:28. மேலும் இறைமறை கூறுகிறது, யாசகம் கேட்போரை விரட்டாதீர். இறைவழியில் தாராளமாகவும் ஆர்வத்துடனும் செலவு செய்யுங்கள். குறுகிய மனதுடன் வேண்டா வெறுப்போடு ஏதோ பலவந்த நிலையில் இருக்கிறோம் எனும் நினைப்புடன் செலவு செய்யாதீர்கள். எவர்கள் கந்தத்தனம், குறுகிய மனம் போன்ற உணர்வுகளை விட்டு தம் உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்கிறாரோ அவர்கள்தாம் அருளுக்கும் வெற்றிக்கும் உரியவர் ஆவர். இறைவழியில் ஹலால் ஆகுமான செல்வத்தையே செலவு செய்யுங்கள். தூய்மையான ஹலாலான ஆகுமான பொருள்களையே இறைவன் ஏற்றுக்கொள்கின்றான். இறைவழியில் செலவிட துடிப்புள்ள இறை நம்பிக்கையாளன் ஹராமான விலக்கப்பட்ட பொருள் தனது செல்வத்தில் கலந்திட எவ்வாறு விரும்புவான்? இறைவன் கூறுகின்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் சம்பாதித்த பொருள்களிலிருந்தும் பூமியிலிருந்து நாம் உங்களுக்கு வெளிப்படுத்தி தந்தவற்றிலிருந்தும் சிறந்தவற்றை தூய்மையானவற்றை இறை வழியில் செலவு செய்யுங்கள். திருக்குர்ஆன் 2:2-67. இறைவழியில் சிறந்த தூய்மையான பொருள்களையே செலவு செய்யுங்கள். திருக்குர்ஆன் அறிவிக்கிறது, உங்களுக்கு விருப்பமானவற்றை இறைவழியில் செலவழிக்காதவரை நீங்கள் நன்மையினை அடைந்திட முடியாது. திருக்குர்ஆன் 3:92. தானம் தர்மங்களாக செலவிடப்பட்ட பொருள் மறுமையின் நிரந்தர வாழ்வுக்கான வசதிகளை உங்களுக்கு ஈட்டித் தருகிறது. தன்னுடைய நிரந்தர வாழ்வை பாதிக்கும் வகையில் தவறாக பொருள் ஈட்டுவதை ஓர் இறை நம்பிக்கையாளன் எவ்வாறு விரும்புவான்? சக்காத்து கடமையை நிறைவேற்ற வேண்டிய தகுதியை நீங்கள் அடைந்துவிட்டால் பிறகு அதனை நிறைவேற்றுவதில் தாமதம் செய்யாதீர்கள். உடனடியாக அதனை வழங்கிட வேண்டும். ஒழுங்கான முறையில் கணக்கிட்டு தன் பக்கம் எவ்வித நிலுவையும் இல்லாத வகையில் சக்காத்து முழுவதையும் கொடுத்துவிட வேண்டும். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.